வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Bodhi Mind Reiki-லேருந்து ஈஸ்வரி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வர திங்கட்கிழமை, அதாவது செப்டம்பர் 2ஆம் தேதி சோடச அமாவாசை, அதாவது திங்கட்கிழமையே அமாவாசையும் வர்றதுனால நமக்கு ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச் ஒன்று வருது. மாஸ்டரோட எனர்ஜினால் எனக்கு 12 ராசிகளுக்கு இந்த டிப்ரெஷனால் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன மந்த்ரா தீட்சை ஒன்று இன்றைக்கி கிடச்சிது. ஸோ நீங்களும் அதை பயன்பெறணும்னு நான் ஆசைப்பட்றேன். பேட்ச் ரெமடி வாங்கினவங்களா இருக்கட்டும், இல்லை யாராகவும் இருக்கட்டும், இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு இந்த மந்த்ரா தேவை அப்படின்னா என்னோடய ஃபோனுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். பர் பர்சனுக்கு வந்து 500 ருபீஸ் இந்த மந்த்ரா தீட்சைக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.